அல்ல. இந்த கார்த்திகை திருநாள் முருகனுக்கானது இல்லை அப்படின்னா யாருக்காக அப்படின்னு தானங்க நினைக்கிறீங்க. நீங்க சிவாலயத்துக்கு போனீங்கன்னா மூலவருக்கு பின்னாடி கருவறைக்கு பின்னால மேற்கு நோக்கி இவர் தாங்க அமர்ந்திருப்பாரு. யாருமே கண்டுக்கிறாம இருக்கிற இவருக்காக தான் இந்த கார்த்திகை திருநாளை கொண்டாடப்படுது அப்படின்னா அது யாரு? இவரோட இந்த திருவுருவ வடிவத்துக்கும் இந்த சிவராத்திரிக்கும் மிகுந்த தொடர்பு இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? இது மட்டும் இல்லைங்க, சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாம் சாம பூஜை காலம் வந்து இவருக்கான காலமாகவும் வழிபடப்படுது. அப்படிப்பட்ட இவரோட அந்த திருவுருவ மேனியை பார்க்கறதுக்காகவே தானா அந்த ஒரு நாள் கொண்டாடப்படுது. அந்த ஒரு நாளை தான் நம்ம கார்த்திகை திருநாளாவும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நாம சிவாலயத்துக்கெல்லாம் போனோம்னா நம்ம மூலவருக்கு பின்னாடி, அதாவது மூலவரோட கருவறைக்கு பின்னால மேற்கு நோக்கி நம்ம எல்லாத்துக்குமே அருள்பாலித்து கொண்டிருப்பாருங்க ஒருத்தவர். அவர் தான் லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்காக தான் இந்த கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுது. ஆமாங்க, இவருக்காக மட்டும்தான் இந்த கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுது.